தாராவியில் ராம் நவமி கொண்டாட்டம், உற்சாகத்தில் திளைத்த தமிழர்கள். ராமர் சிலை ஊர்வலத்திற்கு ஏற்பாடு செய்த தமிழர் SASundar.
இது இந்துக்காரங்களுக்கு ஒரு வெற்றி, மாபெரும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இது விழா இது. அதை நாங்கள் எல்லாருமே பெரிய பெரிய லெவலில் கொண்டாடுறோம். இதை எல்லா வருஷமும் இது நடக்கும், 100க்கு 100% நடக்கும் இது.
தொடர்ந்து நடக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
எப்படி பாக்குறீங்களா? இது நம்ம மத ஒற்றுமையை வந்து விளக்குதுன்னு சொல்லலாம். இப்ப கூட வார வழியில ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி பணத்துக்கும் புடவைக்கு நீங்க போறீங்களே நல்லா இருக்கான்னு. அவங்களோட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன்.
இந்து சனாதனத்தை காக்கிறதுக்காக யாரு முன்னின்று இந்த ரேலியை நடத்தினாலும் அவர்களுக்கு எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் இந்து சனாதன தர்மத்தை நாம் கட்டிக்காக்கக்கூடிய வகையிலே இன்று ராம் நவமி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி மென்மேலும் வளரும், இந்துக்களுடைய இந்து சாம்ராஜ்யம் உருவாகும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு எல்லாம் நல்லா நாங்கள் பார்க்கோம், நல்லா செஞ்சுட்டு வராங்க மக்களுக்கு வருஷா வருஷம்.
இந்த ஊர்வலத்துல வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க இந்து மக்களுக்காண்டி?
இந்து மக்களுக்காண்டி ஒன்று சேர்ந்து நாங்கள் எல்லாரும் என்ன கூடி நிற்கோம்ல, இது ஒரு சந்தோஷம் எல்லாத்துக்கும். ஆமாம், நல்ல மகிழ்ச்சியா இருக்கு.
தொடர்ந்து இந்த ரேலினால நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்காண்டி?
ஆக்சுவலாக எங்களோட இந்துக்களோட ஒற்றுமையை காமிக்கிறதுக்கு தான் இது. அதை வந்து நாங்கள் இந்த ராமநவமியோட நாங்கள் சிறப்பாக நடத்துறதுக்கு சுந்தர்ஜி அவங்க தலைமையில 2000 மகளிர்கள் நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இலவசமா சேலைகளும் கொடுத்துருக்குறாங்க. திருப்பி அதுக்கு நிறைய மகளிர் மட்டும் இல்லாம சிறுவர்களும் பெரியோர்கள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. முக்கியமா வந்து இந்துக்களோட ஒற்றுமையை காமிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான இது எல்லாருமே அதுல
இல்ல இப்ப நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா வந்து நிறைய இப்ப கன்வெர்ட் ஆகிட்டு வர்றாங்க. அவங்க அந்த இளைஞர்களுக்கு, அதாவது உங்களை மாதிரி மகளிருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்க அதுக்காண்டி தான் எங்களோட இதுல முருகபக்த சபைன்னு ஒரு இது வச்சிருக்கிறோம், ஸ்ரீ முருகபக்த சபைன்னு. அது மூலமா நாங்க ஒவ்வொரு மாசமும் சஷ்டி பூஜைகள், வளர்பிற தேய்பிற சஷ்டி பூஜைகள் நடத்துறோம். அப்போ நாங்க மகளிர் எல்லாரும் ஒண்ணு சேர்றோம். அந்த டைம்ல அவங்கள இப்படி கன்வெர்ட் பண்றதுக்கு சூழ்நிலைகள் அமையாது. நாங்க அப்படி செய்யறதுனால அந்த பூஜையில நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. நம்ம செய்யற இப்போ நம்ம அது வீட்ல இருந்து பூஜை பண்றதுக்கும் ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்றதுக்கும் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதனால நாங்க அந்த விஷயத்தையும் நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் இந்துக்கள் வந்து சீக்கிரத்துல கன்வெர்ட் ஆக மாட்டாங்க.
ராம் நவமி அதுமா நான் வந்து எல்லா ராம் பக்தர்களுக்கும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஹிந்துத்துவத்துக்குள்ள ஒற்றுமையை ஒரு வெளிக்காட்டா அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அவருடைய வளர்ச்சிக்கு வாழ்த்துக்கள், உயர்வு எல்லாமே கிடைக்கட்டும், வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு,
அண்ணனோட ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இது பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லா நடக்கு. வருஷா வருஷம் இது நடந்துகிட்டு இருக்கு. இது எப்பவும் நடந்துகிட்டு இருக்கணும்.
சரி, தொடர்ந்து நடக்கணும்.
தொடர்ந்து நடக்கணும்.
ஆமா, இன்னைக்கு நான் ராம்நவமில
இவ்வளவு பெரிய ஆர்கனைஸ், இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணி எப்படி பாக்குறீங்க?
இது இப்போ நல்லா தெரியுது எங்களுக்கு. இப்போ இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ பண்றேன். ஆனா தாராவில தான் நான் இருக்கேன், பிறந்தது வளர்ந்தது எல்லாமே. இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது நல்லா இருக்குது எங்களுக்கு.
தொடர்ந்து ஒரு ஒரு வருஷமும் இந்துக்களோட
ஒவ்வொரு வருஷமா வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது.
அண்ணாச்சி இப்போ வந்து மட்டும் இந்த பண்ணலை, இந்த ராம்நவமி ப்ரோக்ராம் வந்து 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்காப்புல. இதுக்கு முன்னால் புதுசே வந்து கட்சியில் பிஜேபியில் இருந்திருக்காங்க. அதுக்கு மேலே தாராவி சிட்டிசன் ஃபோரம் சொல்லி ஒரு ஃபார்ம் வச்சு அதில் நிறைய நிறைய ஆள்களுக்கு தாராவிக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தாராவி ஜுவல்லர்ஸ்காரன் வந்து நிறைய நகையெல்லாம் கொண்டு ஓடிட்டான். அதை அண்ணாச்சி பிடிச்சி கொண்டு வந்து எல்லாத்துக்கும் நகையை திருப்பி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த பேங்க் ஒன்று இருந்துச்சு, பேங்க் ரோபரி பேங்க் போயிட்டு அந்த பணத்தை பூரா எல்லா மக்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் தாராவியில் பிறந்து வளர்ந்தனால இந்த வருஷம் வருஷம் இந்த ராம்நவமி ப்ரோக்ராம் நடந்துட்டு அது அண்ணாச்சி தான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க வருஷம் வருஷம். இதனால இந்த வருஷத்தோட வருஷம் வருஷம் மக்கள் கூட்டிகிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்தியாவோட சிட்டிசன் பொறுத்தளவு ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் மக்கள் மத்தியில் ரொம்ப விழிப்புணர்ச்சி வந்திருக்கு. இந்துக்கள் எல்லாம் ஒன்றா தேடுறாங்க. அது சுந்தரராஜோட இம்பார்ட்டன்ட் ரொம்ப இருக்குது. தாராவி மக்களுக்கு ரொம்ப சேவை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது தாராவியில்.
இது வந்து அவங்க வந்து தமிழ் மக்களுக்காக போராடுறதுங்கிறதுல தெரியும். இதில் வந்ததுல ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு இருந்து இல்லை,
கூட்டத்தை நீங்க பாத்திருக்கீங்களா?
இது வரைக்கும் வேற எந்த கட்சிக்காரங்க இது மாதிரி பண்ணது கிடையாது. சோசியல் ஒர்க்கை வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்பவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து இதனால
மேலும் மேலும் அடுத்த வருஷத்துல இருந்து தொடரணும்னு விரும்புறீங்க?
இது இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் கூட்டிகிட்டு தான் இருக்கும், வந்து குறையாது இல்லை.
இது ஒரு இந்துக்கள் இயக்கம். எல்லா மக்களுமே வந்து நம்ம ராம் நவமியை முன்னிட்டு எல்லாருமே நாங்கள் ஊர்வலம் தான் வந்துட்டு இருக்கோம்.
இல்ல, நிறைய பேர் சேலையை கூப்பிட்டு சேலையை கொடுத்து தான் கூப்பிடுறேன்னு சொல்றாங்க. இது குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து வந்தது வந்து நம்மளோட இந்துக்கள் இயக்கத்துக்காண்டி எல்லாம் வந்திருக்கோம். ராமர் கோயில் எத்தனையோ வருஷம் கட்டாமல் இருந்து நம்ம மோடிஜி இதுலனால நமக்கு இந்த இது கிடச்சிருக்கு.
ஒரு ராம பகவான் மேல அன்பும் பாசமும் பக்தி வச்சரோட ஒரு வெளிப்பாடுன்னு நான் இதை நினைக்கிறேன்.
நிறைய நிறைய கூட்டங்கள் வந்திருக்கு. இதை மாதிரி தாராவியில கிட்டத்தட்ட திறந்ததே கிடையாது மக்கள் வந்து.
இல்ல, இதுக்கு முன்னாலே நடந்திருக்கு. ஆனா இந்த விட கொஞ்சம் எழுச்சியோட அரசியலும் கலந்து பக்தியும் கலந்து ரொம்ப சக்தியோட வெளிப்பட்டிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரேலி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல, அது நல்ல விஷயந்தான்.
ஆமா ஆமா
மக்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுறாங்க. ராமர் வந்து நல்ல நம்மளுக்கு ஒரு முக்கியமான தெய்வம்.
ஆமா,
அதனால நாங்கள் எல்லாரும் அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்ட நாங்கள் வந்திருக்கோம், பெருமையாக நினைக்கிறோம்.
கலந்துக்கிட்டு பெருமையா நினைக்கிறீங்க. இந்த மாதிரி இந்த ரேலிலாம் எதுக்காண்டி பண்றீங்க?
இது பண்ணுறோம். எல்லாம் மக்கள் தொகை எல்லாம் கூடி ஒத்து சேரணும், இந்து மக்கள்லாம் கூடணும் அப்படின்னு சொல்லி, ஒற்று சேரணும் அப்படின்னு சொல்லி, நல்லதுன்னு சொல்லி
இந்து மக்கள் எல்லாம் ஒத்து சேர்ந்தா நல்லது.
இந்து மக்களுக்கெல்லாம் சேர்ந்து நல்லது பண்ணணும். ஏன்னா சரி,
நல்லது பண்ணணும், எத்தனை இந்து மக்கள்லாம் ஒற்று சேரணும், நல்ல விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லி.
அது ஒரு நல்ல விஷயம். அவங்க நல்லா எல்லாரும்.
நாங்கள் பெருமையாக நினைக்கோம் அதை. ரொம்ப அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
எல்லாரும் சொல்றாங்க ஒரு சேலைக்காண்டியோ பணத்துக்காண்டியோ இந்த இப்படிலாம் பேசுறாங்க. கண்டிப்பா கிடையவே கிடையாது.
கிடையாது.
நாங்களோட இந்துக்களோட ஒற்றுமைக்காகத்தான் இந்துக்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க காமிக்கிறதுக்காக மட்டும்தான்.
இருக்கும்.
ஓசி சேலைக்காண்டி வரல, அதை கிளியரா சொல்றோம். ஓசி சேலைக்காண்டி வரல. வேணா எல்லா மகளிரும் கெட்டிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே குழுவா இருக்கிறோம் ஒன்று அப்படிங்கிற தெரியறதுக்காண்டி அவங்க கொடுத்துருக்காங்க. அதை நாங்க கட்டிட்டு வரோம். அதுக்காண்டி ஓசி சேலைக்கு தான் அடிபட்டு வராங்கன்னு சொல்றதுங்க, அது ரொம்ப தப்பு. அப்ப நம்ம மதத்தை நம்மளே குறை சொன்ன மாதிரி ஆயிரும். அந்த வார்த்தைகளை சொல்லாதீங்க.
இன்றைய தினத்தில் வந்து இந்த ராம்நவமி வந்து கொண்டாடினதில் அவருடைய ஒத்துழைப்பு பெரிய ஒத்துழைப்பு. நீங்களே பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி தாராவி ஃபுல்லாக எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த இது இருந்தது, ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது.
இவ்வளவு பெரிய கூட்டத்தை நானே பார்க்கணும்.
இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா அவரோட இருக்கிற உழைப்பு. நான் கிட்டத்தட்ட அவரோட ஒரு 27 வருஷமாக இருக்கேன். இந்த 27 வருஷமாக அவர் கொடுக்குற பணிகளை வந்து சிறப்பாக செய்வோங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கும் இருக்கும். என்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த வேலையை சிறப்பாக செய்கிறோங்கிற தன்னம்பிக்கையும் எனக்கு இருக்கும். அதில் வந்து அதே மாதிரி இந்த விழாவை நேற்று ஒரு 4 நாளாக நான் என்னோட கூட இருந்தவங்க எல்லாரும் சிறப்பாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த விழா அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தாராவியும் இன்னைக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் மிகுந்த ஆச்சரியத்தோடு இன்னைக்கு பார்க்குறாங்க. அப்புறம் எஸ்.ஏ. சுந்தர் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு வேலையை கையில் எடுத்துட்டாருன்னா அந்த வேலையை முடிக்கிறது வரைக்கும் அவர் அவருடைய சொந்த வேலை மாதிரியே தான் எப்பவும் அதை எடுத்து செய்வார். 2000ல் இங்கே தாராவியை பொறுத்தளவில் ஒரு நகை கடைக்காரரு 3 கோடி ரூபா மக்களை ஏமாற்றிட்டு போயிட்டார். அதை 3வது நாள் ராஜஸ்தானில் போயிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம் நாங்கள். நான் அப்போ அவரோட தொடர்ந்து பணியாற்றினோம். அதுக்கப்புறம் நிறைய சமூக சேவைகள், கொரோனா காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 7 டன்னு உணவு தானியங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து மக்கள் மத்தியில் பெருசாக வந்து ரீச் ஆச்சு. இப்போ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே சேலை, டிஷர்ட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் எந்த காரணம் கொண்டும் அவர் யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் வாங்கி இதை செலவு பண்ணுறது கிடையாது. எல்லாமே அவர் சொந்த காசு போட்டு தான் செலவு பண்ணுவார்.
இல்ல இப்ப நிறைய பேர் வந்து இங்க நிறைய நீங்க ரேலியில போகும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எங்கிட்ட சொல்றாங்கன்னா, இதை நாங்க பண்ண மாதிரி சொல்லுங்க, நாங்க பண்ண மாதிரி சொல்லுங்க அப்படிதான் சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து சும்மா ஏமாத்துவல்ல. இங்கே நிறைய பேர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கு தெரியும் யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே வந்து இன்றைக்கி வீடியோ யூடியூப்பு அதெல்லாம் வந்துட்டதுனால அடுத்தவங்க நடத்துகிற விழாவில் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் வீடியோ எடுத்து
ஒரு பேனர் வச்சிடுறாங்க, அந்த பேனர்ல எல்லாம் சொல்றாங்க.
ஒரு டிவி ஒரு கேமரா வச்சு ஒரு 2 நிமிஷம் யூடியூப் எடுத்து அதை போட்டு விட்டுட்டு இதுக்கு நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் மக்களுக்கு தெரியும் யார் பண்ணுறா அப்படின்ட்டு, அந்த ரேலியில் வர்றவங்களுக்கு தெரியும். இதை சொல்கிறவங்க எல்லாருமே எதிரணியிலேருந்து அரசியல் நடத்துகிறவங்க தான். பொதுமக்கள் யாருமே இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால் இது எதிரணியில், இது அரசியல் எல்லாருமே சும்மா இன்னைக்கு போக்கஸ் அரசியல் தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவர் அரசியல்வாதியாக இருக்கிறதுங்கிறத விட சமூக சேவகர்னு தான் நான் சொல்லுவேன். என்னைய கேட்டால் அவர் வந்து சமூக சேவகர் அப்படின்னு தான் சொல்கிறது.
இல்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாங்களே பார்த்தது கிடையாது. நானும் நம்ம மும்பையில பிறந்து வளர்ந்துருக்கிறோம். இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து அதை பண்ணி அதை வந்து கூட்டத்தை பண்றது முக்கியம் இல்லை, அதுல கலவரம் எதுவும் நடக்காம நடக்கிறது ரொம்ப முக்கியம்.
இதுதான் எங்களுடைய பெரிய சக்ஸஸே. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் நாங்கள் அங்கங்கே ஆட்கள்லாம் வச்சுருப்போம். அங்கங்கே ஆட்களை வச்சு அவங்கள அரவணைச்சி அந்த கூட்டத்தை எந்த வித அவங்களுக்கு யாருக்கும் வர்ற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுலேருந்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது வரைக்கும் முடியுது வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். நீங்களே பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ கடைசியாக முடிச்சுட்டு வர்றது வரைக்கும் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு. எங்கள் வாலண்டியர்ஸ், எங்களுக்கு இருக்கிற குரூப்புகள் வந்து அங்கங்கே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கூட்டத்தில் இருக்கவங்கள வந்து எப்போவுமே சிறப்பாக அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. எங்களை நம்பி வந்தவங்கள நாங்கள் என்றைக்குமே தவறாக சொல்ல மாட்டோம், எதையும் சொல்ல விட மாட்டோம். யாராவது எதாவது பண்ணால் நம்ம வாலண்டியர்ஸ் அங்கங்கே இருப்பாங்க. போலீஸ் எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சீனியர்கிட்ட கூட கேட்கலாம். சீனியர்லாம் எஸ்.ஏ. சுந்தர் நடத்துகிற நிகழ்ச்சியாக அது ரொம்ப அமைதியாக இருக்கும், நமக்கு டென்ஷன் இருக்காது அப்படிங்கிற ஒரு இது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு பண்ணி வச்சுருக்குது. அந்த அளவுக்கு
இப்போ வரும் காலங்கள்ல அவங்க கவுன்சிலர் ஆவாங்கன்னு இப்போ பேச்சு அரசியல்ல அடிபடுது. ஸோ அது வந்து நிஜம் ஆகுமா?
அது ஆக வேணும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற கூட்டத்திலே தெரியும். இன்னைக்கு இருந்த கூட்டத்திலே அவங்க வந்து சொன்னாங்க, இன்னைக்கு இது என்ன எலெக்ஷன் நடந்துருச்சா, இது வெற்றி விழா மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு பேசுகிறத வந்து நாங்கள் பார்த்தோம், கேட்டோம். அது கூட இருந்தவங்களும் கேட்டிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க.
जब तक ये सृष्टि रहेगी तब तक ये दुनिया चलेगी। जब तक ये सृष्टि रहेगी तब तक ये दुनिया चलेगी। हर दिशा में गूंजेगा बस एक ही नाम। जय श्री राम, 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 जय श्री राम। राम हमारे मान है, राम हमारे सम्मान है, भगवा हमारी शान है, हिंदू हमारी पहचान है। राम हमारे मान है, राम हमारे सम्मान है, भगवा।